ஒரு வரி இருக்கு ரொம்ப அருமையான வரி என்ன தெரியுமா சொற்கள் என்னுடையவை அர்த்தங்கள் உங்களுடையவை இது ரொம்ப சாதாரண வார்த்தை போது ஏதோ ஒரு அர்த்தத்துல அந்த சொல்லுவோம் புரிஞ்சுக்கிறவங்க அவங்க வேற ஒரு அர்த்தத்துல புரிஞ்சுக்குவாங்க இப்ப ஒண்ணு இல்லை ஏன்னா ஒவ்வொரு சொல்லுக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு ஒரு ஏரி கரை இந்த பக்கமா ஒருத்தர் நிக்கிறாரு அந்த பக்கமா ஒருத்தர் நிக்கிறாரு இவர் பாருங்க என்ன சொல்றா எனக்கு உசுறு அப்படின்னா இவர் சொன்னாரு காப்பாத்தி வளர்க்கறதுல மீன் தான் காப்பாத்துனா உசுறு வார்த்தை தானே இந்த ஒரு விஷயத்தை வாழ்க்கையில புரிஞ்சுக்கிட்டா போறோம் அதை புரிஞ்சுக்கிட்டா யாரு தப்பா சொன்னாலுமே நம்ம தப்பா நினைக்க மாட்டோம் நம்ம மனசு நல்ல மனசா இருந்தா தப்பாவே சொன்னா கூட அதை நல்லாதான் புரிஞ்சுக்குவோம் வார்த்தைகள் என்னுடையவை அர்த்தங்கள் உங்களுடையவை நான் பிள்ளைகளுக்காக சொல்றேன் ஒரு முறை ஒரு ஊர்ல என்ன பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவுக்கு பேச கூப்பிட்டாங்க நூற்றாண்டு விழா முதல்ல ஹெட் மாஸ்டர் ரூம்ல உட்காந்துருப்போம் ஒரு காஃபி பிஸ்கட்டு இதெல்லாம் கொடுப்பாங்க அதை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த ஹெச்எம் என்ன பண்ணார் பிரின்சிபல் பேசிக்கிட்டு சார் சார் நான் இதே ஸ்கூலில் படித்தோம் சார் இங்கே வந்து எல்கேஜி யூகேஜிலேருந்து ஸ்கூல் இருக்குது அப்புறம் வந்து ஹையர் செகண்டரி இருக்குது காலேஜ் இருக்குது அதுக்கப்புறம் இங்கேயே வந்து டீச்சர்ஸ் ட்ரெயினிங் இருக்குது எல்லாம் நான் இங்கேயே படித்து இங்கேயே வாத்தியாராக வந்து ப்ரொமோஷனாக இங்கேயே அட்வான்ஸ்டாக இருக்குன்னு அப்படியே பெருமையாக சொன்னார் இவ்வளவும் எங்கிட்ட சொன்னால் என்ன அர்த்தம் இதெல்லாம் மரியாதையாக மேடையில் சொல்லுன்னு அர்த்தம் இல்லைன்னா என்கிட்ட இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே இல்லையா அவர் பற்றி எனக்கு தெரிஞ்ச என்ன போகுது சரி நாமளும் நம்மகிட்ட சொல்லிட்டாருன்னு மேடையில சொல்றேன் டே தம்பிங்களா கண்ணுங்களா அவர் இங்கேயே படிச்சாரா இங்கேயே ஸ்கூல் பாஸ் பண்ணாரா இங்கேயே காலேஜ் படிச்சாரா இங்கேயே டீச்சர்ஸ் ட்ரைனிங் அவர் பெருமை அடுக்குறேன் ஒரு பிளஸ் டூ பையன் அடுத்த இன்னொரு பையன் அப்படி ஒரு குத்து குத்தனம் பத்திய பத்திய நான் அவனை பார்த்து கேட்டேன் என்ன நான் என்ன சொல்றேன் நீ என்ன கை காட்டி என்ன இங்க படிச்சா வேலை கிடைக்காதுன்னு எவ்வளவு அழகா சொல்றீங்க சார் இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சா வேலை கிடைக்காது நான் சொன்ன சார் பண்ணு இவன் நம்ப மாட்டேன்னா ஆனா பெரிய மனுஷன் நீங்களே சொல்லிட்டீங்க இனிமே இவன் நம்பணும் கண்டிப்பா நம்பணும் நான் அந்த அர்த்தத்திலே சொன்னேன் இப்ப நீங்க பெரிய அர்த்தத்துக்கு வாங்க சொற்கள் என்னுடையவை அர்த்தங்கள் உங்களுடையவை மழை பெய்யுது ஏறி அது தகுதிக்கு ஏத்த மாதிரி தான் சார் புடிச்சுக்கும் சொம்பு வச்சா சொம்பு தன்னுடைய தகுதிக்கு பிடிச்சுக்கும் ஏரி தன்னுடைய தகுதிக்கு பிடிச்சுக்கும் குளம் தன்னுடைய தகுதிக்கு பிடிச்சுக்கும் அப்ப தண்ணீர் பெய்வதில் மழை ஒண்ணும் வஞ்சன பண்ணல மேகங்கள் நியாயமானவை பூமி தான் சில சமயத்தில் பாத்திரங்களை மாற்றி வைத்து விடும் இந்த உணர்வு நம்முடைய மனதுல உள்வாங்கியாச்சு அப்படின்னு சொன்னா நம்ம யாரையுமே நோக மாட்டோம் இந்த உலகத்துல அவங்க வேணும்னு எப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நோ கம்ப்ளைண்ட்ஸ் இந்த உலகத்துல யாரு மேலையும் நம்ம குற்றம் சொல்லி இந்த உலகத்துல வாழ வேண்டியது இல்லை கொஞ்சம் படிப்படியா போறேன் புத்தக திருவிழா புத்தக கண்காட்சிக்காக புத்தகங்களை நினைக்க கூடாது ரெண்டே வரி எழுதி இருந்தா புத்தகத்தை பத்தி தொட்டு பார்த்தால் காகிதம் தொடர்ந்து பார்த்தால் ஆயுதம் தொட்டு பார்த்தால் காகிதம் சாதாரணமா இருக்கும் ஆனா தொடர்ந்து பார்த்தால் அதுக்கு பின்னாலே நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா சில புத்தகங்கள் புரட்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன சில புத்தகங்கள் நாட்டின் அரசாங்கங்களை மாற்றி அமைத்திருக்கின்றன நான் கூட ஒரு வார்த்தை சொல்றது உண்டு சில புத்தகங்களை சில அரசாங்கங்கள் தடை பண்ணி இருக்கின்றன ஆனால் ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா தடை செய்த அரசாங்கங்கள் பிற்காலத்தில் காணாமல் போய்விட்டன புத்தகங்கள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன ஒரு புத்தகத்தை தடை பண்ணுவதனால அறிவை யாரும் நிறுத்திட முடியாது அது நிக்க வேண்டிய இடத்துல நின்று மறுபடியும் நான் இந்தியாவில தடை செய்த புத்தகங்கள் வெளிநாடு போனா படிப்பேன் தேடி படிப்பேன் என்ன நம்முடைய கொள்கையினால நம்ம தடை செய்யறோம் ஆனா அதுல என்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் தொட்டு பார்த்தால் காகிதம் தொடர்ந்து பார்த்தால் அது ஆயுதம் எவ்வளவு பெரிய வார்த்தை அது இதுல எனக்கு ஒரு தலைப்பு நான் முதல்ல இருந்து புத்தக கண்காட்சி அப்படிங்கிற போது வெளியில லேசா மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது சார் எனக்கு போன் பண்ணி கேட்ட உடனே அப்படி யோசிச்சுட்டு டக்குன்னு அந்த மழை பெய்யுது ஊட்டியில பெய்யுது கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்த ஆனா நிஜமாவே இவ்வளவு ஈரம் இருக்கும்னு நான் நினைக்கல இன்னைக்கு சரியா அதே மாதிரி பெஞ்சு நீ என்ன தலைப்பு கொடுத்தியோ அதை நீ பார்த்து மலைப்பு அடையும்படியா இங்க உனக்கு இருக்கட்டும் அப்படின்னு அதே மாதிரி மழை பெஞ்சு பார்த்துக்கிட்டே வர்ற பொதுவா கல் என்பது இரக்கமற்ற தன்மையை தமிழில் சுட்டுவதற்கான அவன் நெஞ்சு கல்லுப்பா அவன் மனசு பாராங்கல்லப்பா ஒண்ணும் இறக்கமே இருக்காதுப்பா அப்ப இரக்கம் என்பதை கல்லுன்னு சொல்லி நாம பழகி இருக்கிறோம் ஆனா ஈரம்னு சொல்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா அதை இறக்கம்ங்கிற அர்த்தத்துல பயன்படுத்தி இருக்கிறோம் ஈரமுடைய கண்ணு ஈரமுடைய நெஞ்சு என்றெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவோம் அப்ப ஈரம் என்பது இரக்கத்தை குறிப்பது கல் என்பது இரக்க மின்மையை குறிப்பது அதை ரெண்டையும் சேர்த்து நான் சொல்றேன் கல்லுக்குள் ஈரம் நீங்க வாழ்க்கைய ஒரு ஒன் சைடடா புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் கஷ்டப்படுறாங்க யார பத்தி எடுத்தாலும் ஒரு பக்கத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிறாங்க தெரியறது இல்லை எல்லா மனிதனுக்கும் இன்னொரு பக்கம் அவனுடைய கேள்வியை நம்ம இன்னும் கொஞ்சம் நிதானமா கேட்டு பார்த்தா அவன் தரப்புல ஒரு நியாயம் இருக்கு அதை புரிஞ்சுக்காம நம்ம குற்றம் சொல்லக்கூடாது ஒன் சைடடா மட்டுமே நம்ம திங்க் பண்ணக்கூடாது ஒரு பக்கம் மட்டுமே பார்த்துட்டு முடிவு பண்ணக்கூடாது ஈரம் இல்லாதது கல் ஆனால் அதற்கு ஈரம் இருந்தால் கல்லில் இருந்து ஈரம் புறப்படுகிறது இப்ப பாருங்க வர்ற வழி எல்லாம் அருவி அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்குது இப்போ இந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம் காடு மேல வரும்போது என்னுடைய ஓட்டுநரே பெரிய இலக்கிய ரசிகரா இருக்கிறார் நான் எங்க ஓட்டுநர் இல்லை இவங்க அனுப்பிச்சு வச்ச அரசாங்க ஓட்டுநர் தான் ஒரு அரசாங்க ஓட்டுநருக்கு கவிதை தெரியுது அவர் இலக்கியமா சொல்லிக்கிட்டே வராரு பாருங்க இங்க அருவி பாருங்க அதை பாருங்க இங்க பாருங்க அப்படின்னு நான் இப்ப ஏன் வயசு வைக்கிறதா அவர் தான் என்ன கூட பண்ணு யார் நமக்கு உதவி பண்ணாலும் தேங்க் இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி அவர் அதுக்காக அந்த மலையிலேருந்து அப்படியே அருவி அப்படியே மேலேந்து அருவி வந்து எப்படின்னா சுரதான்னு ஒரு கவிஞர் எழுதினார் அருவிகள் வைர தொங்கல் வைர தொங்கல் ஒரு சின்ன வைரத்துல கல்லு போட்டிருந்தாலே அப்படியே வைர பெரிய தொங்கலா அப்படி காதல போட்டிருக்கிற மாதிரி மலையிலேந்து அருவிகள் வைர தொங்கல் இந்த இவ்வளவு மலை அவ்வளவு கடினமா இருக்கு அதுலேருந்து நீர் ஓடையா அந்த அந்த அருவி கொட்டிக்கிட்டே இருக்கு பார்க்கறதுக்கு எவ்வளவு ரம்மியமா இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா போலாம் பாறாங்கல்லு அப்படிங்கிறது ஈரத்தோடு சம்பந்தப்படாதது ஆனா அதுல ஈரம் வருகிற போது கண்ணுக்கு அழகா இருக்கு மலையில அருவி கொட்டுவது கண்ணுக்கு அழகா இருக்கு இப்ப இன்னொரு ஆச்சரியம் சொல்ற நீங்க சில ம மலையில சில இடங்கள்ல டப்புன்னு அப்படி கல்லை உடைச்சிக்கிட்டு சொன வெளியில வரும் எப்படி இந்த தான் கடலுக்கு பக்கத்துல நதிக்கு பக்கத்துல ஒரு இடத்துல வந்து ஊற்று நீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு மலை பாறாங்கல் தானே ஆனா அதுல எப்படி தண்ணி இருக்கும்னு நினைச்சா சில இடங்கள்ல அப்படி மலையினுடைய ஒரு கல்லு பேர்ந்து சுனை உள்ளேந்து ஒரு தண்ணி வரும் ஹிமாலயாஸ்ல கூட எத்தனையோ இடத்துல அது மாதிரி தண்ணீர் வருகிறது இது எதுக்கு சொல்ல வர இவ்வளவு பாறாங்கல்ல இருந்து எப்படி இவ்வளவு குளிர்ந்த ஒரு நீர் வெளியில வர முடியும் ஆச்சரியமா படைப்பை பற்றி ஒரு வினாடி நினைச்சு பார்த்தா பிரமிக்கணும் படைப்பு எவ்வளவு அழகு எவ்வளவு அழகு அப்படி உங்களுக்கு நிறைய பேர் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய சிறப்பை சொல்லியிருப்பாங்க ஆனாலும் நான் இப்ப சொல்லிட்டு போறேன் ஒரே ஒரு வரி உலகத்தின் மிக பழமையான மலைகளில் ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை உலகத்தின் மிக பழமையான மலை இன்னும் அடுத்த வார்த்தை சொல்றேன் இமயமலையை விட பழமையான மலை மேற்கு தொடர்ச்சி மலை பல பேர் தெரியாது இமயமலை காலத்துல பின்னால உண்டாச்சு மேற்கு தொடர்ச்சி மலை அதற்கு முன்னால உண்டானது இருந்து அப்படி பூமி நிமிர்ந்த போது இமயமலை உண்டாச்சு இன்னும் கடலுக்குள்ள இருந்த சில படிவங்கள் இமயமலையில உண்டு ஆனா இது நிரந்தரமாவே பூமிக்குள்ள தோன்றிய மலை மேற்கு தொடர்ச்சி மலை இன்னும் உலகத்தினுடைய ரேர் ஸ்பீஷிஸ் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாத பல உயிரினங்கள் அதாவது பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினங்கள் அப்படின்னு யுனெஸ்கோ அறிவிக்கிற வெரி ரேர் ஸ்பீஷிஸ் அது இருக்கிற இடம் நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை இவ்வளவு அருமையான ஒரு சொத்தை நம்ம கையில வச்சிருக்கிறோம் அதை நம்ம பாதுகாக்கணும் இந்த மலையில கல்லுக்குள் ஈரம் நான் ரெண்டு கோணத்துல சொல்றேன் ஒன்று மலையில அருவி வருது அது ஒரு பக்கம் இருந்து தண்ணி வருது அது ஒரு பக்கம் இந்த படைப்பு எவ்வளவு நுட்பமானதுன்னா கல்லுக்கு உள்ளேயே ஈரம் இருக்கும் டோட்டலா பாறாங்கல்லாம் இருக்கும் அது உள்ள எப்படி தண்ணி போயிருக்கும்னே தெரியாது அதுக்கு உள்ள தண்ணி இருக்கும் அதுக்குள்ள ஒரு உயிர் வாழும் அந்த அந்த உயிருக்கு தேரைன்னு பேரு கல்லுக்குள் தேரை என்ன இந்த படைப்பு எவ்வளவு அது எப்படி உள்ள போச்சு அது உள்ள அது எப்படி உயிரோடு இருந்தது அது ஒரு பெரிய அதிசய